இறை மக்களே, இன்று நாம் பொதுக்காலத்தின் 17ஆம் வாரத்தினுள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளில் எம் பாதுகாவலராம் புனித பேதுருவானவரின் திருவிழாவினை கொண்டாடுவதற்கான ஆயத்த வழிபாடுகளின் ஐந்தாம் நாள் திருப்பலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நாளில் நாம் இறைவேண்டலின் நம்பிக்கை என்னும் கருப்பொருளில் சிந்திக்க தியானிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இறைவேண்டலின் நம்பிக்கை என்பது எமது வாழ்வின் அடித்தளமாகும். இன்றைய முதலாம் வாசகமானது ஆபிரகாம் தனது மக்களுக்காக நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் இறைவனிடம் வேண்டுவதனையும், இரண்டாம் வாசகமானது புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலம் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாங்கள் புதுப்பிக்கப்பட்டோம் என எடுத்துரைக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் புனித லூக்கா இயேசுவின் நம்பிக்கையுடன் செபிக்க கற்றுக் கொடுத்து இறைவன் அன்பான தந்தை போல் நம் வேண்டுதலுக்கு
தேவையான தலைமை பதவியின் அதிகாரத்தை அவரிடம் ஒப்படைத்தீரே. அதனால் நாங்கள் அவருடைய பரிந்துரையின் உதவியால் எங்களுடைய பாவ தளைகளிலிருந்து விடுதலை பெற செய்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உங்களுக்கான அறிவித்தல்.